Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் மருதாணி பொடி, அதாவது ஹென்னா பவுடரும் அவுரி இலை பொடி சேர்க்காம ஒரு ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். வெறும் மூணு நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸை வச்சு இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டையை நம்ம யூஸ் பண்ணுறதுனால என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி ஹோமியோபதி டாக்டர் தீபா அருளாளன் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பாங்க. இதை நம்ம கண்டினியூவாக வாரத்தில் ஒரு நாள்னு யூஸ் பண்ணிட்டு வரும்போது இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நரைமுடிகளை நல்ல வேர்கள்லேருந்தே நிரந்தரமாக கருமையாக மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் புதுசாக கிரே ஹேர் வராமலும் தடுத்து முடி வளர்ச்சியும் அதிகப்படுத்தும். முடி நல்ல கருகருன்னு அடர்த்தியாக வளரும். இந்த நேச்சுரல் ஹேர் டையை நீங்கள் ரெண்டு மெத்தடில் யூஸ் பண்ணலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ரெண்டு ஸ்பூன் கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம். கலோஞ்சி சீட்ஸ், பிளாக் சீட்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த கருஞ்சீரகம் நம்ம ஹேர் ஆயிலையும் பயன்படுத்தலாம், ஹேர் பேக்காகவும் போட்டு வரலாம். இது யூஸ் பண்ணும்போது நம்ம ஹேர் நல்லா ஃபாஸ்ட்டாக வளர்கிறதோட சொட்டையாக அந்த வழுக்கையாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி பேட்ச் பேட்சாக இருக்கிற இடத்துல கூட புது முடி வளர்ச்சியை வந்து தூண்டக்கூடியது. ரொம்ப முக்கியமாக முடியோட கருமை தன்மையை தக்க வச்சுக்கக்கூடிய அந்த மெலனின் பிக்மெண்ட்டை வந்து அதிகரித்து தரும். ஸோ அதனால் நரைமுடிகளை ரிவர்ஸ் பண்ணி கருமையை மாற்றக்கூடிய தன்மை பார்த்திங்கன்னா இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்குது. நெக்ஸ்ட்டு நெல்லி முள்ளி, அதாவது காய்ஞ்ச நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் காய்ஞ்சது. இது மாதிரி உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் காய்ஞ்ச நெல்லிக்காய் பீசஸாகவே கிடைக்குது. பெரிய நெல்லிக்காய் வாங்கிட்டு இந்த அளவுக்கு காய வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதோட சீட்ஸ் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி காய வச்சிங்கன்னா இந்த கலருக்கு சேஞ்ச் ஆகும். இல்லை அதுக்கு பதிலாக பவுடர் ஃபார்மில் யூஸ் பண்ணலாமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து இதை வறுத்து எடுக்க போகிறோம். ஸோ பவுடராக யூஸ் பண்ணும்போது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இந்த ட்ரைட் ஆம்லா, அதாவது பெரிய நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா ரெண்டு நெல்லிக்காய் அளவு காய்ஞ்சது இருக்கும், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு இன்க்ரீடியண்ட்டோட இன்னும் ஒரு பவுடரும் சேர்க்கணும். இதை வந்து நம்ம வறுக்கும் போது ஃபைனலாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இரும்பு கடாய் வச்சுக்கிறேன். கண்டிப்பாக ஏதாவது ஒரு அயன் பாத்திரத்தில் இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கடாய் ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கணும். இப்போ கருஞ்சீரகம் எடுத்ததை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இதை அப்படியே கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உடனே நெல்லி முள்ளி ஆட் பண்ணிக்கலாம். நெல்லி முள்ளியும் கருஞ்சீரகமும் ஓரளவு சேம் டைம்லேயே வறுப்பட்டுடும், அதனால் உடனே சேர்த்துருங்க. இது வறுப்படும் போது உங்களுக்கு பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியாது, ஏன்னா ரெண்டுமே நல்லா கருப்பாக தான் இருக்குது. பட் நெல்லி முள்ளி பார்த்தீங்கன்னா, அதாவது காய்ஞ்ச நெல்லிக்காய் வந்து நல்லா வறுப்படும் போது அது இன்னும் நல்ல டார்க் பிளாக்காக மாறும். அதோட சைஸும் வந்து நல்ல பெருசாகும். இந்த ட்ரைட் ஆம்லாவோட சைஸும் வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும், பெருசாக மாறும். அது வரையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் நெல்லிக்காய் பொடியை ஆட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கருஞ்சீரகமை ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் பொடியை தனியாக சேர்த்து வறுத்துக்கலாம். பட் அது கூட இன்னொரு பொடியும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ நெல்லிக்காய் பொடியும் அந்த பொடியும் ஆட் பண்ணிவிட்டு ஒரே டைமில் வறுத்துக்கோங்க. இப்போ இந்த காஞ்ச நெல்லிக்காயோட கலர் வந்து எந்த அளவுக்கு மாறி இருக்குது பாருங்கள். சேர்த்ததை விட இந்த அளவும் நல்ல பெருசாக சேஞ்ச் ஆகிருக்கும், நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக நம்ம ரெண்டு ஸ்பூன் கரிசலாங்கண்ணி பொடி சேர்த்துக்கலாம். வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி, பிரிங்கராஜ் பவுடர். மஞ்சள் கரிசலாங்கண்ணியை விட வெள்ளை கரிசலாங்கண்ணி நம்ம ஹேருக்கு பயன்படுத்துறது நல்லது. வெள்ளை கரிசலாங்கண்ணி இலை உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னா கூட நீங்கள் அதையும் கொஞ்சம் ஓரளவுக்கு காய வச்சுட்டு இது கூட ஆட் பண்ணி வறுத்துக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி சேர்க்கும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் கருஞ்சீரகம் நெல்லி முள்ளி நல்லா வறுப்பட்ட பிறகு எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா இந்த கரிசலாங்கண்ணி பொடியை ஃபைனலாக கடாய் நல்லா சூடாக இருக்கும்போது சேர்த்து வறுக்கும்போது சீக்கிரம் வறுப்பட்டுடும். இப்போ இந்த பொடியும் சேர்ந்து இந்த அளவுக்கு கலர் நல்லா எல்லாமே கருப்பாக சேஞ்ச் ஆகணும், அதுதான் முக்கியம். நீங்கள் தனித்தனியாகவும் வறுத்து எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் வந்து நீங்கள் பொடியாக ஆட் பண்ணுறீங்க, அதாவது இந்த மாதிரி காய்ஞ்ச நெல்லிக்காய் இல்லாமல் பவுடர் ஃபார்மில் ஆட் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு கருஞ்சீரகமாக வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நெல்லிக்காய் பொடியும் கரிசலாங்கண்ணி பொடியும் சேர்த்து நீங்கள் வறுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் ஈக்குவல் ரேஷியோவில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறின பிறகு பார்த்திங்கன்னா நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த இன்க்ரீடியண்ட்லாம் நல்லா ஆறிடுச்சு. இது அப்படியே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச இந்த பவுடரை நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா சலிச்சுட்டு, ஒரு வேளை கொரகொரப்பாக இருக்குது அப்படின்னா நல்லா சலிச்சு ஃபைன் பவுடரில் ஸோ எவ்வளோ வேணுமோ அந்த பொடியை தனியாக எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா கோகோனட் ஆயில், அதாவது தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ரூட் டச்சப்பாக எங்கெல்லாம் ஒயிட் ஹேர் தெரியுதோ அங்கே அப்ளை பண்ணி அப்படி விட்டுடலாம். நல்லா கவர் ஆகிட்டு பிளாக்காக மாறிடும். அது வந்து நீங்கள் உடனே ஹேர் வாஷ் பண்ணணுன்ட்டு கூட அவசியம் இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு இன்ஸ்டண்ட்டாக கவர் பண்ணிக்கிற லெவல்லையும் இந்த ஹேர் டையை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். இதை இப்போ இன்னொரு மெத்தடில் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இது கூட ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நார்மலாக ஹேர் டை போடுற மாதிரி போட்டுட்டு ஒன் ஹவருக்கு அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த இரும்பு கடாயில் ரெண்டரை ஸ்பூனுக்கு இந்த பவுடர் பண்ணதை சேர்த்துக்கிறேன். இந்த அரைச்ச பவுடர் ஒரு நாலு ஸ்பூன் அளவு இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஹேர் நல்லா அடர்த்தியாக லாங்காக இருக்கும், நிறைய க்ரே ஹேர் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இன்க்ரீடியண்ட்டை சேர்த்துட்டு வறுத்து அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூடவே இன்னும் ஒரு இன்க்ரீடியண்ட் நம்ம சேர்க்குறோம். நல்ல டார்க் கலரை ப்ரொடியூஸ் பண்ணோம். இந்த ஹேர் டைலேருந்து கலர் ஆக்டிவேட் ஆகும். இதில் நான் ஆட் பண்ண போகிறது coffee powder, instant coffee powder சேர்த்துக்கிறேன். நான் ப்ரூ காஃபி ஆட் பண்ணுறேன். உங்ககிட்ட என்ன பிராண்ட் இருக்கோ இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேருங்க, ஃபில்டர் காஃபி பவுடர் வேண்டாம். எந்த அளவுக்கு நீங்கள் இந்த வறுத்த பவுடர் ஆட் பண்ணுறீங்களோ அதே அளவில் காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் மொத்தமாக நாலு ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கிறீங்க வறுத்து அரைச்சிது அப்படின்னா அந்த நாலு ஸ்பூன் பவுடருக்கு நாலு spoon coffee powder, instant coffee powder நீங்கள் ஆட் பண்ணணும். அப்போ தான் நல்ல கலர் வந்து உங்கள் முடியில் பிடிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பொடியும் காஃபி பவுடரும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இதை வந்து நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக கலக்கிறதுக்காக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வார்ம் வாட்டராக வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கலந்துக்கோங்க. இது நல்லா கலந்துட்டு ஊற வச்சுட்டு ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். மினிமமாக அஞ்சுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வைக்கலாம். இல்லை நீங்கள் இன்றைக்கி ஹேர் டை அப்ளை பண்ண போகிறீங்கன்னா ஒரு நாள் முன்னாடி நைட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். டைம் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நல்லா இரும்பு கடாயில் ஊறி அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ரிசல்ட் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு லாங் லாஸ்டிங்காக அந்த கலரும் நிற்கும். கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணியாக லிக்விட் கன்சிஸ்டன்சியாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த பொடியில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெலாம் நல்லா அப்சர்வ் ஆகிக்கும். ரொம்ப திக்காக மிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஊறும்போது இன்னுமே ட்ரை ஆகிடும், ஹேரில் அப்ளை பண்ண முடியாது. அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக முன்னாடியே இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த ஹேர்டை நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அடுத்த நாள் பார்க்கலாம். இந்த ஹேர்டை மிக்ஸ் பண்ணி வச்சு எயிட் ஹவர்ஸ்க்கு ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை நல்லா கலந்துட்டு அப்படியே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ட்ரையாக இருக்கிற முடியில் போடுங்க. இன்றைக்கி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறீங்க, ஷாம்பு போட்டு நல்லா தலை குளிச்சிருக்கீங்கன்னா அடுத்த நாள் வந்து இந்த ஹேர் டை அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா க்ளீனாக ட்ரையாக இருக்க முடியில் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு கலர் பிடிக்கும். இந்த ஹேர் டையை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் போட்டுகிட்டே வாங்க, நல்ல பெர்மனெண்ட்டான ரிசல்ட் தெரியும். இருக்கிற அந்த நரைமுடிகள் கவர் பண்ணுறதோட மேற்கொண்டு நரைமுடிகள் வராமலும் கண்ட்ரோல் ஆகும். ஹேர் க்ரோத்லேயும் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இதில் நம்ம கோல்ட் ஆகிற மாதிரி எந்த விதமான பொருட்களும் சேர்க்கலை. நெல்லிக்காய் பொடி கூட நம்ம நல்லா வறுத்துட்டு தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ தாராளமாக நீங்கள் எத்தனை தடவை யூஸ் பண்ணாலும் எந்த விதமான சைட் எஃபெக்ட்ஸும் இருக்காது. ஹேர் டை கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ண பிறகு ஷாம்போ ஷேக்காயோ எதுவுமே போடக்கூடாது. வெறுமனே தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் நீங்கள் நார்மலாக எப்போதும் போல் தலைக்கு எண்ணெய் வச்சுக்கலாம். இந்த ஹெர்பல் ஹேர் டையை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும் போதே அந்த அளவுக்கு கலர் வந்து உடனே பிடிக்காது. ஒரு த்ரீ டைம்ஸ் நீங்கள் கண்டினியூவாக அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்கள் கிரே ஹேரில் இந்த கலர் பிடிக்க ஆரம்பிக்கும். ரெகுலராக வாரத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு தடவை யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது பெர்மனெண்ட்டான ரிசல்ட் தெரியும். நரைமுடிகள்லாம் நல்லா மறைஞ்சு கருமையாக மாறிடும். ஸோ ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக கிடைக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நீங்களும் இதே மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் டை வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.